பஹ்ரைனில் அன்னை tamil mandram நடத்திய iftar நிகழ்ச்சி. பஹ்ரைனில் பல்வேறு சமூக நற்பணிகளை செய்து வரும் அன்னை tamil mandram மார்ச் 21, 2025 வெள்ளியன்று இந்தியன் கிளப்புடன் இணைந்து மாபெரும் iftar நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தது. இந்நிகழ்வில் bahrain பாராளுமன்ற உறுப்பினர்கள் his excellence doctor Mariam Aldain அவர்களும் his excellence ஹனான் ஃபர்தான் அவர்களும் bahrain பாதுகாப்புத்துறை முன்னாள் அதிகாரி உயர் திரு ஹிஷாம் சால் கலீஃபா மற்றும் உயர் திரு சல்மான் அல் ஃபாதில் அவர்களும் மற்றும் பல முக்கிய விருந்தினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சுமார் 750 பேர் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் இந்தியன் கிளப் உபத்தலைவர் திரு ஜோசப் ஜாய் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து அன்பு வணிக குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் திரு அமீர் அலி அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். அன்னை tamil மன்றத்தின் செயற்குழு உறுப்பினர்களும் தன்னார்வலர்களும் மகளிர் குழு உறுப்பினர்களும் இணைந்து பங்கு பெற்ற அனைவரையும் உபசரித்து உணவளித்து மகிழ்வித்தனர். இந்நிகழ்வு bahrain வாழ் தமிழர்கள் மத்தியில் மிகுந்த சந்தோஷமான தருணமாக அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.